நாம் தமிழர் சொல்லுங்க.
ஆதி திராவிடர்கள் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று முதல் முறையாக சட்டமன்றத்தில்.
மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் ஒரு அவருடைய வரலாற்று தேவை, அவருடைய அடிப்படை உரிமையை, வாழ்வுரிமையை பேசுகின்ற பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று நம்முடைய ஆற்றுவதற்காக செந்தமிழ் சீமான் அழைக்கப்பட்டு.
ஏன்னா தன்னிடத்தில் இருப்பதை விட அடுத்தவனிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்ற சிந்தனை கொண்ட இனத்தின் மக்கள் உலக பெரும் தத்துவ கோட்பாட்டை வாசிக்கல, நேசிக்கல. அதற்கப்புறம் அச்சில் கிடைத்து இன்று நம்ம படிச்சுக்கிட்டு இன்னைக்கு எல்லாரும் பொழிப்புரை, விளக்க உரை எல்லாம் எழுதி கொண்டு உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அவ்வளவு பெரிய திருக்குறள் இன்று இருக்கிறது என்றால் என் உயிரினும் இனிய உடன் பிறந்தார்களே, ஓலை சுவடி என்பது அப்படியே பத்திரமாக தொடாமல் பாதுகாத்து வைத்திருந்தால் முன்னூறு ஆண்டுகளுக்கு வரைக்கும் தான் அதற்கு வாழ்நாள் இருக்கும். அப்படியே நொறுங்கி கீழே விழுந்து விடும். தொட்டால் அப்படியே மாவு மாமா போயிடும். நம்முடைய மூதாதை வள்ளுவ பெருமானார் என்றைக்கு அதை எழுதியிருக்க முடியும்? என்றைக்கு எழுதியிருப்பார்? ஒரு கணிப்பு தான் இரண்டாயிரம் ஆண்டுகள் என்று ஒரு கணிப்பு. யாரும் வள்ளுவனுடைய தாய்க்கு பிரசவம் பார்த்தவன் யாரும் இங்கு இல்லை. வள்ளுவர் எழுதும் போது பக்கத்தில் இருந்து பார்த்தவன் எவனும் இங்கு இல்லை. ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகள் என்று வைத்துக் கொண்டாலும் ஒவ்வொரு முன்னூறு ஆண்டுக்கும் ஒரு முறை ஒரு முறை ஒரு முறை அந்த ஓலைச்சுவடி அழிந்து விடாமல் எடுத்து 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 திருப்பி மறுபடி மறுபடி பதித்து பதித்து நம் கைக்கு கிடைக்க செய்திருக்கிற ஒவ்வொருவரும் நம்முடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய முன்னோர்கள் என்பதை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பா என்று உங்களால் நம்ப முடிகிறதா? ஏன் ஐயாயிரம் இருந்து இருந்திருக்கலாம். பல குறள்கள் அழிந்திருக்கலாம், மறைந்திருக்கலாம், நொறுங்கி போயிருக்கலாம், இவர்களால் மறைக்கப்பட்டிருக்கலாம். கையில் கிடைத்தது இவ்வளவுதான். அப்படிப்பட்ட மகத்தான பெரும்பணியை செய்த சமூகத்தின் பிள்ளைகள் அயோத்திதாச பண்டிதரனுடைய குடும்பம், அதனுடைய பிள்ளைகள் நாம், அவருடைய வாரிசுகள் என்கிற பெருமிதமும் திமிரும் நமக்கு இருக்கு.
ஒரு பைசா தமிழன் என்கிற ஒரு இதழை தொடங்குகிறார். முதல் நிலை, இடைநிலை, கடைநிலை என்ற ஏற்றதாழ்வு தெரியாது. நீதி, நேர்மை, சரியான பாதை இவற்றை காட்ட வேண்டும் மக்களுக்கு என்பதற்காக நான் ஒரு பைசா தமிழன் என்ற இதழை தொடங்கினேன். பாட்டனார் சொன்னதுதான். அது என்ன சொல்றார்? தமிழ் மனம் பரவ வேண்டும் என்று என்கிற தமிழர்கள், எண்ணுகிற தமிழர்கள் எல்லோரும் இதில் கையெழுத்திட்டு ஆதரவு தர வேண்டும் என்று அந்த இதழை தொடங்குகிறார். ஒரு பைசா தமிழன், அதோ பின்னாடி தமிழன் என்று நீண்ட நாள் அந்த இதழ் தொடர்ந்து நடந்தது. அப்படிப்பட்ட முழுக்க முழுக்க நம்முடைய பாட்டனார்கள், நம்முடைய தாத்தாக்கள் வரலாற்றை எல்லாம் எடுத்து பேசுவது என்பது ஒரு மணி நேரத்திற்குள் சுருக்கி அடக்கி வைக்கும், அதை பேசி முடிக்க முடியாது. இந்த விதை, இந்த கருத்துக்கள், யார் அயோத்திதாச பண்டிதர், யார் ரெட்டமலை, யார் எம் சி ராஜா என்கிற மாசி ராஜா என்கிற தேடாய் என்னிலும் இளைய என் பிள்ளைகளுக்கு, வருங்கால தமிழ் தலைமுறை தம்பி தங்கைகளுக்கு ஊட்டினால் அதுவே இந்த கூட்டத்தினுடைய சிறப்பு. தேடுங்கள், தேடுங்கள், நம் முன்னவர்களை தேடுங்கள், அறிவை தேடி ஓடுங்கள். நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்கிறார் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர். அப்படி அறிவை தேடி ஓடுங்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே ஓடுங்கள். நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசனார் அவர்கள் இந்த நிலத்திலே, இந்த நாட்டிலே தொல்குடி தமிழ் பறையர்கள் தான், தொல்குடி மக்கள் தமிழ் பறையர்கள் தான். அவர்கள் தங்களுடைய சமூகத்தினுடைய, தங்கள் இனத்தினுடைய மாண்பை உணர்ந்து கொண்டாலே எதிரிகள் பயந்து நடுங்குவார்கள். அறத்திலும் வீரத்திலும் சிறந்த அடையாளங்களாக வாழ்ந்தவர்கள் பறையர்கள், ஆட்சியாளர்கள் அவர்கள். பறையர் என்ற சொல் இழிச்சொல் என்று கருதி பயந்து அஞ்சி சாதிய இழிவு, தீண்டாமை கொடுமைக்கு ஆட்பட்டு வாழாது வீரத்தோடு நிமிர்ந்து சாதிய இழிவை ஒழித்து மறுமலர்ச்சி ஏற்படுவதற்கு அரும்பாட ஆட்ட வேண்டும் என்றால் நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசனின் வாழ்க்கை வரலாறு ஒரு வழித்தடம் என்பதை என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதிலே இங்கே காணொலியில் காட்டப்பட்டது போல செங்கல்பட்டு மாவட்டத்திலே பிறந்து கல்வி கற்க தடை, தீண்டாமை கொடுமை, சாதிய இழிவு, கோவையிலே படிக்கிற போது நானூறு பேர்களில் பத்து பேர் தான் பிற சமய சமூகத்தினர். நானூறு பேர் முழுக்க பத்து பேரை தவிர மீதி எல்லாம் பிராமணர்கள். அவர்களுக்கு அருகிலே அவர்களோடு உட்கார்ந்து கல்வி கற்க முடியாது. சூழல் இறுக்கம், சாதிய கொடுமை கடுமை. அப்போது சாதி என்ன என்று கேட்டு பழகுகிற பழக்கம், சாதி என்ன என்று நம் சாதி என்னவென்று தெரிந்து விடுவார்கள், தெரிந்து விட்டால் நம்மை இழிவாக நடத்துவார்கள் என்று அவர்களோடு கிட்டவே நம்முடைய தாத்தா நெருங்குவதில்லை என்கிறார். பள்ளிக்கூடம் கூடிய பிறகு போவேன், பள்ளிக்கூடம் முடிக்கிற மணி அடித்து உடனே வேக வேகமாக நடந்து சென்று விடுவேன். எல்லோரும் விளையாடுவார்கள் திடலில், அவர்களோடு சேர்ந்து விளையாட வேண்டும் என்று எனக்கு பேரார்வம் இருக்கும். ஆனால் அவர்களோடு சேர்ந்து விளையாட முடியாத அந்த நேரம் மனது தாங்க முடியாத வலியை கொடுக்கும் என்கிறார். தாத்தா தாங்கி நின்ற வலியில் பிறந்த பிள்ளைகள் நாம். அந்த வலியை ஒழிக்க நாம் இன்று போராடுகிறோம். அதற்கு நம்மிடத்திலே இருக்கிற ஒரே கருவி நாங்கள் தமிழர்கள் என்கிற நிமிர்வுதான். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணிலே நான் திருப்பி இங்கே வந்து இந்த சாதிய இழிவை எப்படி துடைப்பது, இந்த தீண்டாமை கொடுமையை எப்படி உடைப்பது என்று கருதி நான் நாடெங்கிலும் பயணம் செய்தேன். தொடர்வண்டியிலே நடந்து பல்வேறு வழிகளில் பயணம் செய்து பயணம் செய்து வந்தேன். குடிக்க குளிக்க நீரற்று, படுக்க இருக்க குடிசையற்று, நடக்க பாதையற்று, உழைக்க வாய்ப்பற்று, பிழைக்க வழியற்று நின்ற மக்கள் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையில் சிக்குண்டு வாடி வதங்கி நின்ற சமூக மக்கள் ஆதி தமிழ் மக்கள், பறையர் சமூக மக்கள். இவர்களுடைய விடிவிற்கு, இவர்களுடைய மேம்பாட்டிற்கு, உயர்வுக்கு வழியே இல்லையா என்ற முடிவை எடுத்து தன்னை போல கல்வி கற்று எல்லோரும் உயர வேண்டும், மேம்பட வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கல்வி கழகம் என்ற ஒன்றை தொடங்கி எல்லோரையும் படிக்க வைக்கிறார்.